trump இப்போ 4 டீமை உள்ள இறக்கி இருக்கிறாரு. அதாவது Green card வச்சிருக்கிறவங்களும் சரி, H1B visa வச்சிருக்கிறவங்களும் சரி, என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு எந்த மாதிரியான அறிவுறுத்தல்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கறது இந்த வீடியோல பார்க்கலாம். அமெரிக்கால இப்போ இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் எல்லாமே அவங்களோட சோதனையை ரொம்ப தீவிரப்படுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்காவில சட்டவிரோத குடியேற்றம் மட்டுமல்ல, சட்டப்பூர்வ குடியேற்றத்தையுமே கட்டுப்படுத்தும் விதமா தான் அங்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ட்ரம்ப்பும் அந்த மைண்ட் செட்ல தான் இருக்காரு. அமெரிக்காவுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் அவருக்கு இருக்கு. ஏன்னா வெளிநாட்டிலிருந்து இங்க வர்றங்காட்டி தான் இங்க நிறைய குற்ற செயல்கள்லாம் நடக்குது, அதற்கு வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க தான் காரணம் அப்படிங்கிறத ட்ரம்ப்புமே சொல்லியிருக்கிறாரு. இதனால சில வாரங்களா அமெரிக்காவோட அந்த குடியேற்ற விதிகள் வந்து கடுமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமா தான் இப்போ Green card வச்சிருக்கிறவங்களும் சரி, H1B visa வச்சிருக்கிறவங்களும் சரி, ஒருவித பதட்டமான ஒரு மைண்ட் செட்லயே தான் இருக்கிறாங்க. இப்போ பல நாள் கழிச்சு வெளியே போயிட்டு வெக்கேஷனுக்கு போயிருப்பாங்க, இல்லை யாரையாவது பார்க்க போயிருப்பாங்க. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ அமெரிக்காவுக்கு திரும்பி வரக்கூடியவங்கள வந்து ஏர்போர்ட்லயே வச்சு ரொம்ப நேரமா வந்து அவங்க கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. இதுவுமே ஒரு வித ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக்குது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய இந்தியர்கள் அமெரிக்கால இருக்கிறாங்க, அவங்களுமே இதனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படிங்கிறத சொல்றதா நம்ம நிறைய செய்திகள் பார்த்திருந்தோம். இப்போ இது தொடர்பாதான் அடுத்த ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரக்கூடியவங்களை கண்காணிப்பதற்காக, அதாவது Green card வச்சிருக்கிறவங்க, H1B visa வச்சிருக்கிறவங்க, F1 visa வச்சிருக்கிறவங்க எல்லாமே தங்களோட தாய்நாட்டுக்கோ இல்ல வெக்கேஷனுக்கோ போயிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அமெரிக்காவுக்கு திரும்பி வராங்க அப்படின்னா அவங்கள கண்காணிப்பதற்காக மட்டுமே 4 டீமை செட் பண்ணி இருக்கிறாரு trump. இந்த 4 டீமுமே தனித்தனியா அவங்கள வந்து கண்காணிப்பாங்களாமா. அதன்படி அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் USCIS இது ஒரு டீமு, குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்கத்துறை ICE ஒரு டீம், உள்நாட்டு பாதுகாப்புத்துறை DHS, சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை CBP ஆகிய 4 டீமுமே சேர்ந்து வெளிநாட்டிலிருந்து திரும்புவோரை கண்காணிக்க இருக்கிறாங்களாம். அமெரிக்கால பல லட்சம் இந்தியர்கள் இருக்கிறாங்க. அவங்க H1B visa இல்லை F1 visa மூலியமா அமெரிக்கால இருக்காங்க அப்படின்னா அவங்க ரிட்டர்ன் வர்றப்போ எந்த ஒரு குற்ற செயல்லையும் ஈடுபடலைனாலும் கூட அவங்க கிட்ட நிறைய கொஷின் கேட்கப்படுது, இதனால ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, 48 நாடுகள் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு வருவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு இருக்கு. இதுல இந்தியா இருக்கான்னு கேட்டா இந்தியா இல்ல அப்படின்னாலும் இந்தியர்கள் இப்போ அமெரிக்காவுக்கு வரும்போது இதெல்லாம் மனசுல வச்சுட்டு இதுக்கெல்லாம் நீங்க ப்ரிப்பேர் ஆகி வரணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள் வந்து சொல்லி இருக்கிறாங்க. உங்க கையில என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க மீண்டும் மீண்டும் அறிவுறுத்திட்டே இருக்காங்க. Green card வச்சிருக்கிறவங்களும் சரி, H1B visa, F1 visa எல்லாருமே வச்சுட்டு திரும்ப ரிட்டன் நீங்க அமெரிக்காவுக்கு வரீங்க அப்படின்னா இதெல்லாமே உங்க கையில கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் அங்கிருந்து அறிவுறுத்திட்டே இருக்காங்க. ரிட்டன் வரவங்க அவங்களோட சொந்த நாட்டினுடைய பாஸ்போர்ட்டை கையில வச்சிருக்கணும், கிரீன் கார்டை கண்டிப்பா வச்சிருக்கணும். சப்போஸ் கிரீன் கார்டு இல்லை அப்படின்னா H1B visa, F1 visa பயன்படுத்துவவங்க எல்லாம் அதற்கு தேவையான விசாக்களை கண்டிப்பா வச்சிருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறாங்க. இப்போ அமெரிக்காவில இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வரீங்க அப்படின்னா ரீஎன்ட்ரி பாஸ் கண்டிப்பா உங்க கையில இருக்கணும், அதற்கு ஏத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ H1B visa வச்சிருக்கிறவங்க எல்லாம் இங்க வேலை வாய்ப்புக்கு வந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து அந்த எம்ப்ளாயி லெட்டர் வந்து கையில வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு வருடத்திற்கான முந்தைய ஒரு வருடத்திற்கான W-2 படிவம் மற்றும் ஃபெடரல் வருமான வரி செலுத்தியதற்கான சான்றிதழை கையில வச்சிருக்கணும். கடைசி 3 மாதங்களுக்கான பே ஸ்லிப் இல்ல அப்படின்னா வருமான வரி சான்றிதழை வந்து கையில வச்சிருக்கணும். இப்போ F1 visa வச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அமெரிக்காவில தங்கி எத்தனை நாள் படிக்க போறீங்க அப்படிங்கறத பத்தி கல்லூரியோ இல்லை யூனிவர்சிட்டியோ கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கடிதத்தை கண்டிப்பா வச்சிருக்கணும், லெட்டர் பேட் கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வங்கி கணக்குகளினுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கையில இருக்கணும். இது மட்டும் இல்ல, கடைசியா அமெரிக்கா டிரைவிங் லைசன்ஸையுமே நீங்க வச்சிருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறாங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க கையில வச்சிருக்கிறது மட்டும் போதாது, நீங்க மென்டலி ப்ரிப்பேர் ஆகியிருக்கணும் அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நீங்க அமெரிக்காவுக்கு ரிட்டர்ன் வரீங்க, கிரீன் கார்டு வச்சிருக்கிறீங்க, பட் எதனால நீங்க இங்கிருந்து வெளியே போயிட்டு இவ்வளோ நாள் கழிச்சு ரிட்டர்ன் வரீங்க அப்படின்னு கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதுக்கும் நீங்க ப்ரிப்பேர்டா வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட என்னென்னலாம் கேட்குறாங்களோ அதுக்கு நீங்க அமைதியா ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கனாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் விசாரணை நடக்கும்போது 2 மணி நேரத்திற்கும் மேல கூட ஆகலாம், அதுக்கும் நீங்க ரெடியா இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அமெரிக்காவுக்கு வெளியே கண்டிப்பா நீங்க 6 மாசத்துக்கு மேல இருக்கீங்க அப்படின்னா நீங்க உள்ள வரப்போ உங்ககிட்ட கூடுதல் கேள்விகள், கூடுதல் சோதனைகள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட கிரீன் கார்டு விசா எல்லாமே ரினிவல் பண்ணிட்டீங்களா? ரினிவல் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், அதற்கு முன்னாடியே நீங்க ரினிவல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களோட கிரீன் கார்டு ரத்து செய்யப்படுது அப்படின்னாலும் இதை பற்றி நீங்க நீதிமன்றத்துல அங்க மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நீங்க F1 visa மூலியமா உள்ள வந்திருக்கீங்க, அந்த விசாவை அப்டேட் பண்ணி இப்போ உங்களுக்கு H1B visa வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து கூடுதல் கேள்விகள் கேட்பாங்க, விசாரணையும் கண்டிப்பா அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு முன்கூட்டியே சொல்றாங்க. இதுக்குமே நீங்க ப்ரிப்பேர் ஆகிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி H1B விசாவை நீட்டிக்க அல்லது அதை அப்டேட் பண்றதுக்கு விண்ணப்பிச்சு இருந்தாலுமே அந்த விண்ணப்பம் ப்ராசஸ் செய்யப்படாம இருந்தாலுமே அவர்களுமே கூடுதல் சோதனைக்கு ஆளாக்கப்படுவீங்க அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்க வெளிநாடுகள் போயிட்டு மறுபடியும் அமெரிக்காவுக்கு ரிட்டர்ன் வரீங்கன்னா உங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும், மென்டலி நீங்க ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ரொம்ப காமா அவங்க கேட்குற கொஷின்ஸ்க்கு நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த வித பிரச்சனையுமே கிடையாது அப்படிங்கறத தான் அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுமே வந்து சொல்லிட்டே வராங்க.
இப்போ அமெரிக்காவுக்கு ரிட்டர்ன் வரக்கூடியவர்கள்ல ஜெர்மனில இருந்து நிறைய பேர் டீபோர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி எதனால வந்து இப்போ நிறைய பேர் டீபோர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் பார்க்கும்போது, அதாவது இப்போ நீங்க ஒரு டூரிஸ்டா உள்ள வரீங்க, நீங்க வந்துட்டு ரொம்ப நாள் இங்க தங்கிட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கும்போது நிறைய கொஸ்டின் கேட்க தான் செய்வாங்க. உங்க கையில எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாம உங்ககிட்ட உங்களோட கிரீன் கார்டை ரிவோக் பண்ணவே மாட்டாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க கேட்கக்கூடிய கொஷின்ஸுக்கு எல்லாத்துக்குமே நீங்க ப்ரிப்பேர்ட் ஆயிட்டு பதில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட கிரீன் கார்டு எதுவுமே பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து லாவை பிரேக் பண்ணாதான் உங்களுக்கு பிரச்சனை, அது எதுவும் பண்ண போறது கிடையாது. ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட கிரீன் கார்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நிறைய பேர் இப்போ வந்து இங்கிருந்து நான் இந்தியாவுக்கு போகணும்னு நினைச்சிருப்பீங்க, இல்லை அமெரிக்காவில் இருக்கவங்க வேற வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிருப்பீங்க. அங்கிருந்து இப்போ மறுபடியும் ரிட்டர்ன் அமெரிக்காவுக்கு வருவீங்க, சம்மர் ஹாலிடேஸ்லாம் இருக்கு, இப்படி நான் போகலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. நீங்க எதையுமே ரூல்ஸை பிரேக் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா உங்களை வந்து எந்த ஒரு சோதனைக்கு உட்படுத்த மாட்டாங்க. கேட்குற கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கனாலுமே உங்களுக்கு தேவையில்லாத பயங்களும் போயிடும். அதனால இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல 4 டீம் வச்சு அவங்க செக் பண்ணாலும் சரி, நம்ம எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் ஆகிட்டோம் அப்படின்னா எதற்குமே பயப்பட தேவையில்லை.